Hello friends, welcome back to my channel Made by Reshma. இன்றைக்கி நம்ம ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு vlog தாங்க பார்க்க போகிறோம்.
எங்க மோனி போறேங்கண்ணா.
சேலம் பக்கத்தில் இருக்கிற ஊத்துமலை கோயிலுக்கு நாங்கள் போயிருந்தோம். அதை தான் நாங்கள் இன்றைக்கி காட்ட போகிறோம். நாங்கள் போகிறப்ப கோயிலுக்கு சாத்துற டைம் ஆகிடுச்சு, 12 மணி பக்கம் ஆகிடுச்சு. ஸோ நாங்கள் எல்லோரும் அவசர அவசரமாக உள்ளே ஓடினோம். அதை பார்த்தாலே உங்களுக்கே தெரியும், எங்கள்கிட்ட ஃபேமிலியே வந்து அவசர அவசரமாக ஓடணும். அதனால் நானும் கேமராவை தூக்கிகிட்டே பின்னாடி ஓடினேன். ஸோ கொஞ்சம் ஷேக் பண்ணி ஷேக் பண்ணி தான் எடுத்திருக்கேன், சாரி. உள்ளே போனோட்டி முருகனை பார்த்துட்டோம். மூலஸ்தானத்தை காட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் என்னால் அதை கேப்சர் பண்ண முடியல. ஸோ நான் அதுக்கப்புறம் வந்து க்ளோசிங் டைம்ங்கிறதுனால யாரும் இல்லை. நான் அப்படியே கோயிலை வந்து ஃபுல்லாக ஒரு ரவுண்டு எடுத்தேன். அங்கே ஒரு சிவனை தான் நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறம் இது எங்கள் வாண்டு, எங்கள் ரோஹித்து, அதுக்கப்புறம் பக்கத்தில் எங்கள் பிரணவ். இதை கோயிலோட மூலஸ்தானம். இது என் பொண்ணு வரா. இது அந்த கோயில் முருகனுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற
மயில்.
மயில். இது முன்னாடி இருக்கிற உற்சவர் ஒரு கருப்பு சாமி மாதிரி. அங்கே வந்து சைடில் சிவன் சன்னதியும் இருந்துச்சு, நம்ம அதை பார்த்தோம். அது உற்சவர். கோயில் வந்து ஒரு குட்டி மலை மேலே தான் இருக்குது. ரொம்பவே அங்கே வந்து அந்த இடம் பார்த்திங்கன்னா வந்து நல்ல ஒரு சுத்தமாக வச்சுருந்தாங்க. கோயில் நீட்டாக வச்சுருந்தாங்க. இப்போ க்ளோசிங் டைம்னால யாரும் இல்லை. அப்புறம் அந்த கோயிலுக்கு வெளியில் வந்து சைட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா அந்த மலை மேலேருந்து நம்ம சைடில் ஃபுல்லாக சேலத்தை பார்க்கலாம். நிறைய மரங்கள் வளர்த்துருந்தாங்க. ஸோ நிறைய நேச்சுரலான காற்று. மேலே வந்து ஃபுல்லாக செம்மையாக காற்றடிக்குதுங்க. ஸோ வந்து க்ளோசிங் டைமாக பக்கத்தில் இருக்கிற மற்ற சன்னிதானத்தையும் பார்க்கணுங்கிறதுனால நாங்கள் அவசர அவசரமாக கீழே இறங்கிட்டோம். அது வந்து பாலசுப்ரமணியம் அந்த முருகன் பேர். சைடில் வந்து சில மரங்கள்லாம் வளர்த்துருந்தாங்க. அது கிரவுண்ட் இருக்குது. ஸோ அந்த முருகன் சன்னிதானத்துக்கு பக்கத்துலேயே சைடில் நம்ம போனோம் அப்படின்னா நமக்கு வந்து அகத்தியர் சன்னிதானம் வரும். நான் மேலே இருந்து ஃபுல் ரவுண்ட் எடுக்கணுங்கிறதுக்காக வேகமாக கேமரா சொல்லிட்டேன். ஸோ இதாக பார்த்திங்கன்னா அங்கேருந்து பார்த்திங்கன்னா ஆக்சுவலாக வந்து ஒரு குட்டி மலை. நம்ம அந்த மலை மேலே நாங்கள் மேலே ஏறி தான் போய் கார் பார்க்கிங் காரை நிறுத்திட்டு அதுக்கப்புறம் அவசர அவசரமாக சாமியை பார்த்தோம். இது வந்து சைடில் இருக்கிற அந்த ஓப்பன் கிரவுண்ட் பிளேஸு. நான் எண்டு வரைக்கும் போகல, எண்டு வரைக்கும் போயிருந்தால் இதை பார்க்கலாம். அடுத்து இது அகத்தியர் சன்னிதானம். அகத்தியரை வந்து ஒரு குகையில் வரைஞ்சி இருப்பார். அகத்தியர் வழிபட்ட சிவபெருமான். அந்த குகையிலையும் வந்து அகத்தியரும் சிவபெருமானும் வரைஞ்சிருக்கும். அதெல்லாம் எடுக்க வீடியோ எடுக்க அலோடு கிடையாது. ஸோ அதெல்லாம் நான் எடுக்க முடியல. ஸோ அகத்திய சன்னிதானத்துக்கு பக்கத்தில் இருக்கிற ஓப்பன் ஸ்பேஸ் இது. இந்த இடத்துல வந்து ஒரு தீர்த்த குளமும் இருந்துச்சு. இந்த இந்த நிறைய மரங்கள் அங்கே இருக்குங்க. நல்ல ஒரு காற்றோட்டமான இடம், ரொம்ப நேச்சுரலான இடம். நமக்கு போனால் ரம்மியமாக இருக்கும். நம்ம கடவுளையும் நல்லா வழிபட்ட மாதிரி இருக்கும். நல்லா இயற்கையை ரசித்த மாதிரி இருக்கும். இப்போ அகத்தியர் மலையை தான் நம்ம பார்த்தோம். அகத்தியர் கோயிலை தான் பார்த்தோம். அகத்தியரையும் சிவபெருமானையும் பார்த்தோம். இது அதுக்கு பக்கத்தில் இருக்கிறவே இங்கே ஒரு தீர்த்த குளம் இருக்குது. அங்கேயே ஒரு போர்டும் போட்டிருந்தது.
தீர்த்த குளம், சாமிக்கு யூஸ் பண்ணுற குளம்னு. சுவாமிக்கு அபிஷேகம் செய்யும் தண்ணீர் குளிக்க அனுமதி இல்லை, அந்த போர்டு இருக்குது. இந்த தீர்த்த குளம். ஸோ இதில் வந்து அபிஷேகத்துக்கு தண்ணீர் எடுத்துக்குவாங்க. ஸோ இங்கேயே வந்து ரொம்ப பழமை வாய்ந்த அகத்தியர் வழிபட்ட திருத்தலம் இருக்குது. அகத்தியரும் சிவபெருமானும். அது பக்கத்துலேயே சைடில் இன்னொரு வழி போகுது. இது வந்து பார்த்திங்கன்னா விஜயலட்சுமி சந்திர நாராயண சுவாமி திருக்கோயில். அதோட படிக்கட்டு வே தான் நம்ம பார்த்தோம். ஸோ இது வந்து ஒரு குட்டி மலை, அது பக்கத்தில் இன்னொரு மலை, சைடில் படிக்கட்டில் ஏறி போகணும். இந்த மலைக்கு தான் நாங்கள் மேலே ஏறி போனோம். அது ஏறி போகையில் எடுத்த வீடியோஸ் தான் இது. கொஞ்சம் தான் படிக்கட்டு, ரொம்ப தூரம் இல்லை, கொஞ்சம் தான் படிக்கட்டு. மேலே பார்த்திங்கன்னா இது வந்து நாராயண சுவாமி, அதாவது பெருமாளோட சன்னிதானம் இருக்கிற கோயில் அது. சைட்லேயே குட்டி சன்னிதானமும் சில இதெல்லாம் இருந்தது. பார்த்திங்கன்னா எங்கள் குட்டீஸ் ஓடி வராரு. ரேஷ்மா முன்னாடி வந்துட்டா, திருப்பி போய் அவனை போய் கூட்டிகிட்டு வரா. ரெண்டு பேரும் ஓடி வராங்க, மேலே மலைக்கு ஏறி வராங்க. கீழே வந்து போகிற வழியில் வந்து பார்த்திங்கன்னா சைட்லேயும் நான் கவர் பண்ணிட்டு வந்தேன். மேலேருந்து கீழே பார்த்தா எப்படி இருக்குன்னு. இது அந்த நாராயணன் பெருமாளோட திருப்பாதம். இங்கே கும்பிட்டுக்கிட்டோம். விழுந்து கும்பிட்ற பொண்ணு. இதுவும் வந்து அந்த சைடில் வச்சுருந்தது தான். வைகுண்ட ஏகாதசிக்காக ஒரு ஃபோட்டோ வச்சுருந்தாங்க. அந்த இது அதோட அவுட்லுக்கு. நம்ம அதாவது படிக்கட்டில் ஏறினதுக்கானதில் கீழே சைடில் இருக்கிற அவுட்லுக்கு. இங்கே தான் முருகன் சன்னிதானம் அந்த அவுட்லுக்கு. ஸோ இதான் மேலே வந்து பெருமாள். அப்புறம் இது நம்ம கருடாழ்வார். அதுலேயும் பார்த்திங்கன்னா சைடில் அந்த கோயிலோட சைடில் இன்னொரு ஒரு குட்டி காடு மாதிரி இருக்குது. கொஞ்சம் மரங்கள் அமைஞ்சு இது ஒரு காட்டு சாமி, ஒரு அய்யனார் சாமி மாதிரி வச்சுருக்காங்க. கையில் வந்து கத்தி அது மாதிரி ரொம்ப இது வச்சுருக்காரு. இது ஒரு காட்டு சாமி மாதிரி. ஸோ இந்த அய்யனார் சாமி வந்து ரொம்ப கம்பீரமாக இருக்கார். இவருக்கு எதிர்த்தாப்புல பார்த்திங்கன்னா குட்டி குட்டியாக நிறைய கற்கள்லாம் வச்சு வீடு கட்டியிருந்தாங்க. அதாவது வீடு கட்டுறதுல ஏதாவது பிரச்சனை இருக்குது, இல்லை புதுசாக வீடு கட்டணும்னு ஆசைப்படுறவங்க எல்லாரும் அவங்களோட வேண்டுதலுக்கு அவங்களுக்கு ஆசைக்கு தகுந்த மாதிரி கல் வச்சு இங்கே வீடு கட்டிடுறாங்க. ஸோ இது வந்து ஒரு ஐதீகம். இங்கே வந்து கல்லில் வந்து நம்ம வீடு கட்டி வச்சுட்டு வந்தால் நம்ம புதுசாக வீடு கட்டுவோன்னு. ஸோ அதுதான் அந்த ஐயனார் சாமிக்கு முன்னாடி எல்லோரும் பண்ணுறாங்க. ஸோ ரேஷ்மாவும் அவள் பங்குக்கு ஒரு 4-5 கல்லை வச்சு ஒரு குட்டி குட்டி வீடு கட்டினா. ஆக்சுவலாக குட்டீஸ் எல்லாருமே ஆளுக்கு ஒரு வீடு கட்டினாங்க. எல்லாருக்குமே ஆசை புதுசாக வீடு வாங்கணும்னு. ஸோ எல்லோரும் ஐயனார் சாமிக்கு ஏற்றாப்புல வீடு கட்டிக்கிட்டாங்க. அடுத்து ரேஷ்மா கட்டி முடிச்சதுக்கப்புறம் ரோஹித்தும் கட்டினார். இதான் வந்து நிறைய பேர் அங்கே கட்டி வச்சுருந்தாங்க அந்த கற்கள் தான். இங்கே நிறைய ஆடுங்கள்லாம் கூட சைடில் மேய்ஞ்சிட்டு இருந்துச்சு. நல்லா இருந்ததுங்க. ரொம்ப நேச்சுரலாகவும் இருந்தது, கடவுளையும் பார்த்து வழிபட்ட மாதிரியே திருப்தி இருந்தது. ப்ளஸ் நிறைய மரங்கள், கொஞ்சம் மலை மேலே இருக்கிறதுனால நல்ல காற்று, மேலேருந்து கீழே நம்ம நல்லா வியூ பண்ணலாம்.
இங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு.
எங்கள் பெரியம்மா வீடு வேணுங்கிறதுனால.
ஸோ இது வந்து அந்த சைடில் உள்ள சன்னிதானங்கள். பெருமாள் சாமிக்கு சைடில் இங்கேயும் நிறைய சன்னிதானங்கள். இங்கே ஒரு குட்டி அது ஒரு வனம், ஒரு காடு மாதிரியே சொல்ல ரொம்ப ரம்மியமான சூழ்நிலை. ஸோ இதில் பார்த்திங்கன்னா அங்கே கார்னரில் ஒரு சன்னிதானம் இருக்குது, போய் பார்க்கலாம் வாங்க. அங்கே என்னென்னா நாகலட்சுமி சன்னிதானம். அது நாகத்துக்கு ரிலேட்டடாக ஒரு அம்மன் வச்சு நாக சன்னிதானம் இருக்குது. ஸோ நாகத்துக்குன்னு ஸ்பெசிஃபிக்காக பூஜை பண்ணுறவங்க இந்த நாகக்கன்னிக்கு பூஜை பண்ணலாம். இது சன்னிதானமும் அங்கேயே இருக்குது. இவ்வளோதாங்க நம்ம மலை. ஸோ இந்த வீடியோ மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனலை.